அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்கள் நீண்ட காலமாகவே எதிர்பார்த்து காத்திருக்கும் 8வது ஊதிய குழு தொடர்பாக முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஊதிய குழுவை அமைப்பது குறித்து மாநிலங்களவையில்
எழுப்பப்பட்ட கேள்விக்கு
மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இது குறித்து வெளியான அறிவிப்பில் 8வது ஊதிய குழுவை உருவாக்குவது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடும் தேதி குறித்த கேள்விக்கு 8வது ஊதிய குழுவை அமைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. முக்கியமான பங்குதாரர்களிடமிருந்து பரிந்துரைகள் கோரப்பட்டுள்ளன. அதை அமல்படுத்துவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஊதிய குழுவின் உருவாக்கத்தின் முன்னேற்றம் குறித்து பேசிய அமைச்சர் சௌத்ரி, பாதுகாப்பு அமைச்சகம், உள்துறை அமைச்சகம், பணியாளர் துறை மற்றும் மாநில அரசுகளிடமிருந்து பரிந்துரைகள் கோரப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த ஆணையம் அதன் பரிந்துரைகளை குறிப்பு விதிமுறைகளில் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் சமர்ப்பிக்கும் என்று அவர் கூறியுள்ளார். நாடு முழுவதும் 1 கோடிக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் 8வது ஊதிய குழுவை அமல்படுத்தும் நாளுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். முன்னதாக 7வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் கடைசியாக 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் செயல்படுத்தப்பட்டன. பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், விளைவுகள் மற்றும் நடைமுறையை கருத்தில் கொண்டு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஊதியம் மற்றும் ஓய்வூதியத்தை திருத்துவதற்கான ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் ஒரு புதிய ஓய்வூதிய குழு அமைக்கப்படுகிறது. அந்த வகையில் மத்திய அரசு 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 8வது ஊதிய குழுவை உருவாக்குவதற்காக அறிவித்தது. 7வது ஊதிய குழுவின் பதவிக்காலம் 2025 டிசம்பர் 31ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. இந்த முறை புதிய ஊதிய குழுவின் உறுப்பினர்கள் நியமனம் மற்றும் பணி விதிமுறைகளின் நோக்கம் இறுதி செய்யப்படும் என்று மத்திய அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்திருந்தனர். 8வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் 2026ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் செயல்படுத்தப்படலாம் என்ற பேச்சு இருந்தது. இருப்பினும் 7வது ஊதிய குழு முடிவதற்கு இன்னும் 5 மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் புதிய ஊதிய குழுவின் பரிந்துரைகள் 2027ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் அல்லது 2028ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.